அப்படின்ற ஒரு புரோகிராம தற்போது பிரபல தொலைக்காட்சி நிறுவனம் ஒளிபரப்பு செய்யப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவது நம்மளுடைய உலகநாயகன் கமலஹாசன். இது இந்த நிகழ்ச்சிக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்டாக அமைந்திருக்கு. அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த நிகழ்ச்சியில முதல்ல பதினாலு பேர் தான் கலந்துக்கிறதா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பதினைந்தா வாண்டடா வந்து நான் யாருன்றதை மக்களுக்கு நிரூபிக்கணும், உண்மையான நமிதா எப்படி இருப்பாங்க அப்படின்றத மக்களுக்கு நிரூபிக்கணும் அப்படின்னு இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனா இந்த நிகழ்ச்சி உள்ள உள்ள போன பதினஞ்சு பேருக்குமே வந்துட்டு ஏகப்பட்ட புகழ்கள் கிடைத்து கொண்டே இருந்துச்சு. அதாவது இந்த நிகழ்ச்சியில சினிமா பின்னணியிலிருந்து வராத நம்மளுடைய ஜூலிக்கு தற்போது பட்டி தொட்டி எல்லாத்துலயுமே வந்துட்டு அவங்களுடைய பேர் வந்துட்டு பரவி கிடக்கு. அதுக்கப்புறமா காயத்ரி ரகுராம், ஆர்த்தி, ஓவியா மற்றும் பல பேருக்கு வந்துட்டு இந்த நிகழ்ச்சி மூலமா பெயர்கள் வந்துட்டு ரொம்பவே ஃபேமஸ் ஆகிட்டே போயிருக்கு. ஆனா நம்மளுடைய நமிதா மட்டும் என்ன பாவம் செஞ்சாங்கன்னு தெரியலங்க. அவங்களோட பேர் மட்டும் அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகவே இல்லை. ஏன்னே தெரியலங்க. அதாவது இந்த நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் வந்துட்டு கேமரா ஒவ்வொருத்தரை ஃபோக்கஸ் பண்ணும். ஒரு நாள் வந்துட்டு ஜூலியை, ஒரு நாள் வந்துட்டு காயத்ரி ரகுராம, ஒரு நாள் வந்துட்டு ஆர்த்தி, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சில பேரை மையமா வச்சே வந்துட்டு அந்த எபிசோட பயங்கர ஃபேமஸா கொண்டு போயிடுவாங்க. ஆனா இது வரைக்கும் நமிதா வச்சு ஒரு எபிசோட கூட ஃபேமஸா கொண்டு போக முடியல. அந்த அளவுக்கு வந்துட்டு நமிதாவுக்கு பெயரே இந்த நிகழ்ச்சி மூலமா கிடைக்கவே இல்லை. இதனால ரொம்பவே சோகம் அடைஞ்சிருக்காங்க நம்மளோட நமிதா. அதனால தான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி எனக்கு உடம்பு சரியில்லை, நான் வெளியே போறேன் அப்படின்னு கொஞ்சம் பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. ஆனா பிக் பாஸ் கூட அந்த ரூம்குள்ள போய் பேசிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் போல, நான் முடிவை மாத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஏதோ ஒரு பரபரப்பை ஏற்படுத்தலான்னு பார்த்திருக்காங்க. ஆனா அதுவும் வந்துட்டு பிக் பாஸ் ரொம்ப சப்புன்னு முடிச்சு வச்சுச்சுங்க. இதனால நமிதாவுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் ஏற்படுத்திருக்கு. இன்ன வரைக்கும் பிக் பாஸ் மூலமா நமிதாவுக்கு சொல்ற அளவுக்கு எந்த ஒரு பெயரும் கிடைக்கல அப்படின்னு தாங்க சொல்லணும். முதல்ல நமிதா உள்ள வந்தப்ப நமிதா வச்சு ஏகப்பட்ட சென்சேஷனல் நியூஸ் கிடைக்கும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் பல பேர் எதிர்பார்த்தாங்க. ஆனா இன்ன வரைக்கும் நமிதாவுக்கு ஆனா இன்ன வரைக்கும் நமிதாவை சம்பந்தப்படுத்தி ஒரு நியூஸ் கூட வெளியே வரல அப்படின்றதாங்க ரொம்பவே சோகமான செய்தி. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்தாலும் எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.